எடுத்துக்காட்டு 3.48. ஒரு பேருந்து 50 கிலோமீட்டர் பர் மணி என்ற சீரான வேகத்தில் பயணிக்கிறது. இத்தொடர்புக்கான தூரம் நேரம் வரைபடம் வரைந்து பின்வருவனவற்றை காண்க. ரோமன் லெட்டர் 1, விகித சம மாறிலியை காண்க. ரோமன் லெட்டர் 2, 90 நிமிடங்களில் பயணிக்கும் தூரம் எவ்வளவு? ரோமன் லெட்டர் 3, 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? இதான் இங்கே கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பேருந்து ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ட்ராவல் பண்ணும்போது இதுக்கு வந்து நம்ம தூரம் நேரம் வரைபடம் வரைந்து GRAPH வரைகிறோம். தூரம் நேரம் இதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு GRAPH வரைகிறோம். இந்த GRAPH வரைஞ்சிட்டு அதில் இருந்து இதனுடைய விகித சம மாறிலியை கண்டுபிடிக்கணும். விகித சம மாறிலியை கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது 90 மினிட்ஸில் 90 நிமிஷத்தில் எவ்வளவு தூரம் அந்த பஸ்ஸு ட்ராவல் பண்ணும்? 90 நிமிஷம், அதாவது 1.5 மணி நேரத்தில் அந்த பஸ் எவ்வளோ தூரம், எவ்வளோ டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணணும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. அப்போது 1.5 மணி நேரத்தில் 90 நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர்னா 90 நிமிஷம், அதாவது 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 75 கிலோமீட்டர் அது வந்து ட்ராவல் பண்ணும் அந்த பஸ்ஸு. ஸோ இந்த விடையை நம்ம GRAPH இல் கண்டுபிடிக்கணும். அடுத்தது 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர்னா அப்போ 300 கிலோமீட்டர் தூரத்தை வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரத்தில் அந்த பஸ் வந்து ட்ராவல் பண்ணி கடந்து முடிக்கும். ஸோ 300 கிலோமீட்டர் தூரத்தை வந்து பயணிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர்னா அப்போ 300 கிலோமீட்டர் தூரத்தை வந்து கடக்கிறதுக்கு வந்து 6 மணி நேரம் ஆகும். ஸோ இந்த ஆன்சர் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா GRAPH இல் நம்ம கொண்டு வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இந்த GRAPHக்கான அட்டவணையை போட்டுக்கலாம். அட்டவணையை போடும்போது முதல்ல நேரத்தை வந்து எக்ஸில் எடுத்துக்கிறோம், எக்ஸ்ஹெச்சில் எடுத்துக்கிறோம், நேரம் வந்து நிமிஷத்தில் எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்தது ஒய்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா தூரத்தை எடுத்துக்கிறோம். அந்த பஸ்ஸு பயணிக்கக்கூடிய நேரத்தை எக்ஸ்ஹெச்லையும் அது எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது அந்த பயணிக்கக்கூடிய தூரத்தை ஒய்ஹெச்லையும் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அதுக்கான அட்டவணையை போடலாம். நம்ம கொஷினில் கொடுத்துருக்குறது என்னென்னா 60 நிமிஷம், 60 நிமிஷத்தில் 50 கிலோமீட்டர்னா 120 நிமிஷத்தில் 100 கிலோமீட்டர், 180 நிமிஷத்தில் 150 கிலோமீட்டர், 240 நிமிஷத்தில் 200 கிலோமீட்டர். அப்போது ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர், 2 மணி நேரத்துக்கு 100 கிலோமீட்டர், 3 மணி நேரத்துக்கு 150 கிலோமீட்டர், 4 மணி நேரத்துக்கு 200 கிலோமீட்டர் அப்படின்ற டிஸ்டன்ஸ் வந்து இந்த பஸ்ஸு ட்ராவல் பண்ணி கடந்து முடிக்கும். ஸோ நமக்கு இதில் ஃபஸ்ட்டு விகித சம மாறிலியே கண்டுபிடிக்கணும். ஸோ இது என்ன மாறுபாடுனா நேர் மாறுபாடு. ஏன்னா எக்ஸோடைய வேல்யூ அதிகரிக்கும் போது ஒய்யோடைய வேல்யூவும் அதிகரிக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர் மாறுபாடு. நேர் மாறுபாடை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம சமன்பாட்டில் எழுதும்போது y is equal to kxன்னு போடுவோம். ஆக்சுவலாக இது எப்படி வரும்னா y நேர் மாறுபாடு xன்னு வரும். Y வந்து எக்ஸோட நேர் விகிதத்தில் இருக்குது. எக்ஸுடைய வேல்யூ அதிகரிக்கும் போது ஒய் வேல்யூ அதிகரிக்கும், ஒய் வேல்யூ அதிகரித்து எக்ஸ் வேல்யூ அதிகரிக்கும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நேர் மாறுபாடு. அப்போ இதை எப்படி கொண்டு வரலாம்? y is equal to இந்த சிம்பிளை எடுக்கும்போது இங்கே ஒரு மாறிலி வரும். அந்த மாறிலிக்கு கேன்னு எழுதிக்கிறோம், கே இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். நமக்கு தேவையானது என்னென்னா இந்த மாறிலி. இதுதான் என்னென்னா விகித சம மாறிலி. இது வந்து எல்லாத்துக்குமே எல்லா வேல்யூக்குமே ஈக்குவலாக வரும். அதனால் இது வந்து விகித சம மாறிலின்னு சொல்லுவோம். இப்போ k is equal to y by x. இந்த மல்டிப்ளிகேஷன் இங்கே வந்தால் டிவைடாக மாறுது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான விகித சம மாறிலி கண்டுபிடிக்கிறதுக்கான ஈக்குவேஷன். இப்போது ஒய் வேல்யூவை எக்ஸால் டிவைட் பண்ணால் நமக்கு கே கிடைக்கும். ஸோ ஒய் வேல்யூ 50/60 எழுதிக்கிறோம். அது மாதிரி 100/120, அடுத்து 150/180, 200/240. இது எல்லாமே நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது என்ன இருக்குன்னா 5/6 இருக்கும். 50/60, 100/120, 150/180, 200/240. இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு 5/6ன்னு கிடைக்கும். ஸோ அதுதான் நமக்கு தேவையான முதல் வினாவிற்கான விடை. விகித சம மாறிலி வந்து 5/6. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ரெண்டு வினாவிற்கான விடையை கண்டுபிடிக்கணும்னா இந்த அட்டவணையை வந்து நாம் கொண்டு போயிட்டு கிராஃபில் நம்ம போட்டுட்டு இதுக்கான அடுத்த ரெண்டு வினாவிற்கான விடையை நாம் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம கொண்டு வந்து அட்டவணையில் இருக்கக்கூடிய வேல்யூவை கிராஃபில் கொண்டு போய் குறிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கான அளவு திட்டம் என்னன்னு பார்த்துக்கலாம். இதற்கான அளவு திட்டமாக எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் 30 நிமிஷமாகவும் ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் 50 கிலோமீட்டராகவும் நாம் இதனுடைய அளவு திட்டத்தை எழுதிக்கலாம். ஸோ இந்த அளவு திட்டத்தை வந்து எக்ஸில் 30, ஒய்யில் 50, இதை எடுத்து நம்ம இப்போது கிராஃபில் பாயிண்ட்ஸை வந்து குறிக்கலாம். ஸோ எக்ஸ் எக்ஸ் டேஷ் எடுத்துக்கிறோம், ஒய் மேலே இருக்கிறது ஒய் ஒய் டேஷ் எடுத்துக்கிறோம். ஸோ எக்ஸ் அச்சில் வந்து பார்த்திங்கன்னா 30, 60, 90, 120, 150, 180, 210, 240, 270, 300, 330, 360, 390, 420ன்னு எழுதிக்கிறோம். அதே போல் ஒய்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா 50 50 எடுத்துக்கிறோம். 50, 100, 150, 200, 250, 300, 350, 400, 450ன்னு எழுதிக்கிறோம். ஸோ கொடுக்கப்பட்ட புள்ளிகளை வந்து நம்ம முதல்ல கிராஃபில் குறிக்கும்போது அந்த 60 நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 நிமிஷத்துக்கு 50 கிலோமீட்டர் அதை எழுதிக்கிறோம். அடுத்தது 120 நிமிஷத்துக்கு 100 கிலோமீட்டர் அதை குறிச்சிக்கிறோம். அடுத்து 180 நிமிஷத்துக்கு 150, 180 நிமிஷத்துக்கு 150 கிலோமீட்டர் அதை குறிச்சிக்கிறோம். அடுத்தது 240, அடுத்து 240 நிமிஷத்துக்கு 200 கிலோமீட்டர் இதை குறிச்சிக்கிறோம். ஸோ நம்ம கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸு 1 2 3 4 புள்ளிகள் கொடுத்துருந்தாங்க. இந்த 4 புள்ளிகளை கிராஃபில் குறிச்சிக்கிட்டு நமக்கு இங்கே இந்த எக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் தொடர இடத்துலேருந்து ஓ அந்த 0 வேல்யூ இருக்குது. ஸோ 0லேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைனை நம்ம வரைச்சிக்கலாம். வரைஞ்சிட்ட பிறகு நம்ம கேட்டிருக்கிற கொஷின் என்னன்னா, ரோமன் லெட்டர் 2க்கான விடை என்னன்னா 90 நிமிடங்களில் பேருந்து கடந்த தூரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 90 அந்த நிமிடம் இருக்குல்லையா, எக்ஸ்ஹெச்சில் இருக்கக்கூடிய 90 நிமிடம், அதுக்கு நேராக கோடு போடும்போது இந்த புள்ளிகளை குறித்து அதில் வந்து இணைச்சாலே ஒரு நேர்கோடு, புள்ளிகளை குறித்து இணைத்த அந்த நேர்கோடோட இந்த 90 நிமிஷத்துக்கு நேராக நம்ம போடுற கோடு வந்து டச் ஆகும். அங்கிருந்து நாம் பயண தூரத்தை கண்டுபிடிக்கணும்னா ஸோ அது ஒய்ஹெச்சில் இருக்குது. அந்த ஒய்ஹெச்சை நோக்கி நம்ம வந்து ஒரு நேர்கோடு போட்டோம்னா, பயண தூரத்தை நோக்கி நம்ம ஒரு நேர்கோடு போட்டோம்னா அது நமக்கு 50க்கும் 100க்கும் நடுவில் வருது. ஸோ 50க்கும் 100க்கும் நடுவில் வரும்போது அது வந்து 75 குறிக்குது. 50, 75, 100 அப்படி வரும். ஸோ 90 நிமிடங்களில் பேருந்து பயணித்த தூரம் வந்து பார்த்திங்கன்னா 75 கிலோமீட்டர். இது வந்து செகண்ட் ரோமன் லெட்டருக்கான விடை. 90 நிமிடங்களில் பேருந்து பயணித்த தூரம் வந்து 75 கிலோமீட்டர் என்பது இரண்டாவது ரோமன் லெட்டருக்கான விடை. அடுத்தது தேர்ட் ரோமன் லெட்டருக்கான விடை, கிலோமீட்டர் தூரத்தை 300 கிலோமீட்டர் தூரத்தை 300 கிலோமீட்டர் தூரத்தை பேருந்து கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த பயண தூரம் கிலோமீட்டரில் இருக்கு இல்லையா, அதில் 300க்கு நேராக 300 கிலோமீட்டருக்கு நேராக ஸ்ட்ரெயிட் லைனில் நம்ம ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டோம்னா புள்ளிகளால் இணைக்கப்பட்ட நேர்கோட்டை வந்து இந்த 300 கிலோமீட்டருக்கு நேராக போடப்பட்ட அந்த கோடு வந்து சந்திக்கும் ஒரு இடத்துல. ஸோ சந்திக்கிற இடத்துல இருந்து நாம் பயண நேரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அந்த பயண நேரத்தை நோக்கி கீழ் நோக்கி எக்ஸ் அச்சில் ஒரு கோடு போட்டுட்டோம். ஸோ அந்த மாதிரி கோடு போடும்போது நமக்கு அந்த நேர்கோடு எங்கே வந்து டச் ஆகுதுன்னா கரெக்டாக 360க்கு நேராக வந்து டச் ஆகும். ஸோ 300 கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு பேருந்து எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா 360 நிமிஷம். ஸோ இதில் எக்ஸ் அச்சில் இருக்கிறது ஃபஸ்ட்டு 360 அதை எழுதிக்கிறோம். ஒய்ஹெச்சில் வர்றது 300 அதை எழுதிக்கிறோம். இப்போது 300 கிலோமீட்டர் தூரத்தை பேருந்து கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா 360 நிமிஷங்கள். இப்போ இந்த ரெண்டு மதிப்பையுமே நம்ம கொண்டு போயிட்டு அட்டவணைக்கு கீழே ஆன்சரில் நம்ம எழுதிக்கலாம்.
ஆன்சரில் எழுதும்போது 90 நிமிடங்கள், அதாவது ஒரு பேருந்து ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் போகுதுன்னா அப்போது 1.5 மணி நேரம் 90 நிமிஷத்தில் வந்து பயணித்த தூரம் வந்து 75 கிலோமீட்டர். அடுத்தது 1 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எடுத்துக்கொண்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா 360 நிமிடங்கள்.